Hi all, welcome to my channel Navi life style. இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு front part வந்துட்டு எப்படி மார்க் பண்ணி cut பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டெய்லரிங்கில் நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸு. நம்ம ஏற்கனவே ஸ்லீவ் பார்ட் வந்துட்டு cut பண்ணிட்டோம். லிங்க் வந்து ஐக்கானில் கொடுக்குற, விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம cut பண்ண பேக் பார்ட்டை இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது வந்துட்டு ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். ஸோ நம்ம பேக் பார்ட்டை வந்துட்டு கிராஸில் போட்டுக்கலாம். இதே நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸாக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ளவு இந்த பேக் பார்ட்டை வந்துட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு போட்டுக்கோங்க. பேக் பார்ட்டில் இருக்கிற எல்லா அளவுகளையும் அப்படியே நம்ம டிட்டோவாக ட்ரா பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல மட்டும் எக்ஸஸாக லைன் போட்டுக்கோங்க, நம்ம வந்துட்டு ட்ரா பண்ணுறதுக்காக. ஸோ நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் இப்போ பேக் சைடை. இது ஷோல்டர் ஜாயிண்ட்டு ஹாஃப் இன்ச் கொடுத்துருக்கேன். ஸோ நான் அதே ஹாஃப் இன்ச் வந்துட்டு கொடுத்துருக்கேன். அளவு ப்ளவுஸில் நெக்கோட ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த லைனும் ஷோல்டரில் ஜாயின் பண்ண லைனும் சேமாக இருக்கணும். இப்போ தான் நம்ம நெக் லைன் வந்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஷோல்டர் ஜாயின் பண்ணதும் இந்த இதுவும் சேமாக இருக்குது. ஸோ நம்ம இங்கே குறிச்சிக்கலாம். நம்ம இப்போ மார்க் பண்ணியாச்சு. அப்புறம் ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்துட்டு இப்போ மார்க் பண்ண போகிறோம். பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்து வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு கீழே சீம் அலவன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு, இந்த டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு, தென் இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து ஒன் இன்ச் வந்துட்டு நம்ம எக்ஸஸாக ஸ்டிச்சிங்காக விடுவோம். இப்போது பட்டி பக்கம் ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ண பக்கம் எடுத்துக்கோங்க. சைடு ஜாயின் பக்கத்தை எடுத்துகிட்டு ஹார்ம் ஹோல்லேருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஒரு மார்க் பண்ணிடுங்க. இதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் விட்டால் போதும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு ப்ளஸ் பட்டி நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ நான் முக்கால் இன்ச் விட்டுருக்கேன். பட்டிக்கு ஹாஃப் இன்ச்சும் மேலே ஸ்லீவுக்கு கால் இன்ச்சும் விட்டுருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு கீழே டாட் பிடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, சென்டர் டாட்டு, அந்த டாட்டில் கீழே இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மேலேருந்து நம்ம இப்படி தான் நம்ம டாட் வந்துட்டு டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ண. ரொம்ப இழுத்துறாதீங்க, அளவு வந்து எக்ஸஸ் ஆகும். ஸோ நம்ம லைட்டாக மட்டும் இழுத்தா போதும். இது வந்து ஸ்ட்ரைட் cut blouse, அதனால ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த மாதிரி வச்சு லைட்டாக இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். நம்ம ஸ்டிச்சுக்காக ஆஃப் இன்ச் பட்டி ஜாயிண்ட்டுக்கு ஆஃப் இன்ச் வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இங்கே ஃப்ரண்ட்டில் குழிவு வந்துட்டு கட் பண்ணணும். குழிவு கட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சில ப்ளவுஸில் கை குழிவு கட் பண்ணியிருப்பாங்க, சில ப்ளவுஸில் வந்துட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் குழிவு வந்துட்டு கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி நெக்லைனாக சேமாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய நீடில் எடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, இங்கே குத்துனீங்க அப்படின்னா அந்த சைடு வெளியே தெரியும். இதில் வந்துட்டு லைட்டாக ஜாயின் பக்கத்தில் லைட்டாக தான் நமக்கு குழிவு எடுத்திருக்காங்க. இப்படி தான் நம்ம ப்ளவுஸில் குழிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது வந்துட்டு ஆம் ஹோல் ரவுண்ட், இதிலிருந்து லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் நமக்கு குழிவு கட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நெக்கோட ஹைட் வந்துட்டு ஃபைவ் ஃபைவ் இன்ச் இருக்குது. நம்ம அஞ்சரை இன்ச் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆஃப் இன்ச் இறக்கி வச்சுக்கலாம். நான் ஏன் ஃபஸ்ட்டே சொல்லலை அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு நான் சொல்லி கொடுக்கறதுனால உங்களுக்கு அளவுகள் வந்துட்டு சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது. ஆஃப் இன்ச் வந்துட்டு நான் ஃப்ரண்ட் பார்ட்டில் இறக்கி கொடுத்துருக்கேன். ரீசன் கஸ்டமர் கேட்டதுனால. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ரொம்ப குழிவாக எடுத்துடாதீங்க. Half inch or one inch gap இருக்கணும் நம்ம குழிவு வரைகிறதுக்கு. வாங்க இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம நீட்டாக ஃப்ரண்ட் பார்ட் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டிச்சிங் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.